கைலாயத்தில் பிறந்ததாம் தமிழ் வில்லுப்பாட்டு. அப்பெயர் பெற்ற வில்லுப்பாட்டை பதிவேற்றம் செய்யும் Tamil Villupattu two point O சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
உனக்கு பின்பெறவிய தளவாய் மாடன்
ஏ தர்க்கராஜா
ஆமாத்தற்கே ராஜனா. ஐயனுக்கு மாடை போல முகம் இருக்க தாய் மாட சாமியா உனக்கு மனிதர் போல உடல் இருக்க காதல இருக்க ஏ கொழு போல நாவழகா தளவாய் மாடனுக்கு ஏ புழு போல பல்ல அழகா
உடல் இருக்க உனக்கு
நாவழகா ஏ கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏ தளவாய் மாடா ஏ கோடை இடி தளவாய் மாடனுக்கு ஏய் விளக்கரிய கச்ச நல்ல வரிந்து கட்டி கருங்கச்ச சுங்கல்லிட்டான் கட்ட அழகன் தளவாய் மாடன் ஏ அஞ்சு மணி உள்ளையம்மா ஏ அண்ணாவி தளவாய் மாடனுக்கு அதுக்கு தேடி ஒரு கையில ஏ பொந்தந்தடியை கையில எடுத்து ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ பூனை போல பதுங்குதானே ஏய் புலி பாய்ச்சல் பாயுதானே பேய்களுக்கு ஆதிபதியா ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ தளவாய் நல்ல மாடனுமாய் ஏ தளவாய் தூஷி மாட சுவாமி ஏ தளவாய் நல்ல மாட சுவாமி ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கோ ஏ அண்ணா தளவாய் மாடசாமி ஏ ஆனப்பந்தான் கையில் எடுத்து ஏ அலறி சத்தம் போடுதானே ஏ கொடை இடி தளவாய் மாடன் ஏழு மணிய வல்லையம்மா ஏ ஏற்ற தளவாய் மாடனுக்கு ஏ இடையில் ஒரே சல்லடம்மா அவன் கச்சையாவார் இருந்து கட்டி ஏ கருங்கச்ச சுங்கலிட்டான் ஏ கட்ட அழகான் தளவாய் மாடன் ஏ ஏமசாம வேலையில ஏ பொல்லாத தளவாய் மாடன் பேயரச்சல் போடுதானே ஏ பேரு பெற்ற தளவாய் மாடன் ஏ பூதம் போல அலறுதானே ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ அர்த்தசாம வேலையிலே ஏ காலப்பந்தான் கையில்.
தலபமாடா
மாக ஏ கட்டழகன் தளவாய் மாடன் ஏ காடு சுத்தி வாரான ஏ உன்ன போல தெய்வம் ஐயா ஏ உலகத்தில வாய்க்கலையே ஏ ஐயங்காட்சி பேப்படைக்கு ஏ அண்ணாவி தளவாய் மாடசாமி ஏ ஆடுகின்றான் பாடுகின்றான் ஏ ஆட்ட பந்தியை போடுகின்றான் ஏ பேய் இறைச்சல் ஓடுதானே ஏ பொல்லாத தளவாய் மாடன் ஏ உச்சி சத்தம் போடுதையா ஏ உலகமெல்லாம் அந்த தேளிக்க ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடன் ஏ ஆடுவானா பாடுவானா ஏ ஆட்ட பந்தியை போடுதானே ஏ வெள்ளி செவ்வாய் கிழமையிலே ஏ ஆட வந்த அந்த தளவாய் மாடன் ஏ பூனை போல பதுங்குதானே ஏ புள்ளிப்பாய்ச்சல் பாயுதானே ஏ அர்த்த சாமான நேரத்திலே ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடன் ஏ அந்த போல அலறுதன அவன் குவ போல உறவு போட்டான் ஏ முன்பாய்ச்சல் பின்பாய்ச்சல் ஏ புள்ளிப்பாய்ச்சல் பாயுவானா ஏ புல்லாத தளவாய் மாடன் கீ எடுத்து வைக்க உங்க ஆள்களுக்கு ஏ தளவாய் மாடசாமி கே எருக்கலம் போய் தள்ளாடமா ஏ தூக்கி வைக்க உங்க ஆள்களுக்கு ஏ துத்திய போய் தள்ளாடமா ஏ துள்ளு போட்டு பாயுதையா ஏ துடி கொண்ட தளவாய் மாடன் ஏ மாத்தி வைக்க உங்க ஆள்களுக்கு ஏ மாதுளங்கா சல்லடமா ஏ ஒட்டு கஜ சல்லடமா ஏ தளவாய் மாடசாமி ஏ ஒட்டு கஜ சல்லடமா ஏ உல்லாச நடையழகாம் ஏ முண்ட கண்ணே சவக்கிறதோ ஏ தளவாய் மாடனுக்கு ஏ முறுக்கு மீசல் அடிக்கிறதோ ஏ அவ்வளி கண்கள் உண்டு ஏ அண்ணா ஆவி தளவாய் மாடா ஏ செவ்வதளி பொறி பறக்க ஏ சீரி வந்து வாயிதானே ஏ ஆடு உண்டு ஆடுகீடா பலி கொண்ட அடனாவி தளவாய் மாடல் ஏ பொல்லாத தளவாய் மாடல் ஏ ஆடுவாக பாடுதையா ஆறாளி சத்தம் போடுதையா ஏ யமசாம நேரத்திலே ஏ இலகுருங்க யாமம் போலே ஏ பேய்களுக்கு அதிபதியே ஏ பொல்லாத தளவாய் மாடா கி வேலை நல்ல வேலை சாமி ஏ வெள்ளையாடு சமயம் ஐயா கி சமயம் நல்ல சமயம் தானே ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா ஏ சதி ராட்டம் போடுதானே ஏ வணங்கிய பக்தர்களை ஏ தளவாய் மாடசாமி ஏ வாழ வைப்பான் வளர வைப்பான் அவன் வந்து நின்று அவன் செய்வான் ஏ வரம் கொடுத்தா தப்பாது ஏ தளவாய் மாடனுமா அவன் வாக்கு சொன்னா பொய்யாது ஏ இருபத்தோரு தேவதைக்கும் ஏ எஜமான வாய் மாடன் ஏ ஐயங்காட்சி பேப்படைக்கு அடங்காத தளவாய் மாடன் ஏ ஐயோ தேவதைக்கும் ஏ அடங்காத தளவாய் மாடா வேலை நல்ல வேலை சுவாமியே ஏ விளையாடும் சமயம் ஐயா என் அன்னை வன பேச்சியோடு என் பேச்சியோடு பிரம்மசக்தியே என் பேரு பெற்ற மாடன் ஏ தளவா மாடத்தியா ஏ மாடனோடு மாடத்தியோ ஏ சின்ன மாடன் பெரிய மாடன் சேர்ந்ததோடு தளவாய் மாடன் ஏ ஆயிரத்தெட்டு மாடனுக்கோ ஏ அதிபதியாம் பெரிய மாடன் ஏ அண்ணாவி தளவாய் மாட சாமியே வேலை நல்ல வேலை சுவாமி சமய நல்ல சமயம் ஐயா ஏ சதிராடும் வேலை ஐயா ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா வலது ஒரு அமிசையாது ஏ தளவா மாடனுக்கு ஏ வாழ் போல துடித்திடுமா இடது ஒரு அமிசையாது ஏ எட்டி போல துடிக்குதையா ஏ பூதம் போல ஆளுதையா ஏ பொல்ல ஆதரவாய் மாடா ஏ வட்டம் சுத்தி வளத்தம் சுத்தி ஏ வன வேட்டாடுதானே ஏ வடிவழகந்த வாய் மாடன் ஏ வடிவழகந்த வாய் மாடன் ஏ உலகத்தில பெரிய தெய்வம் ஏ உத்ததவாய் மாடசாமி ஏ உத்ததவாய் மாடசாமி ஏ ஓடுவானா ஆடுவானா ஏ உத்தரவாய் மாடன் வேற நல்ல வேலைதானே உனக்கு விளையாடு சமயம் ஐயா ஏ சமய நல்ல சமயம் தானே ஏ சதிராடு வேலைதானே ஏ சக்தி உள்ள வாய்மாடா ஏ ஐயம்பந்திய தேவதையா ஏ ஆட்ட பந்தி போடுறது என்ன ஆண்டவன் அந்த வாய்மாடன் ஏ ஆடுவாக பாடுவானா ஏ ஆளாளி போடுதானே வேலை நல்ல வேலை சாமி ஏ அண்ணாவி தள்ள வாய் மாட்ட சாமி ஏ விளையாடும் சமயம் ஐயா நேரம் நல்ல நேரம் தானே ஏ ஆண்டவன் தளவாய் மாட சாமி ஏ ஆண்டவன் தளவாய் மாட சாமி நீட்டி வைக்கின்ற கால்களுக்கு ஏ நெருஞ்சி பூசல்ல இடமா ஏ மாத்தி வைக்கும் கால்களுக்கு ஏ மன்னன் தளவாய் மாடசாமி மாதோளங்க சொல்ல இடமா ஏ தூக்கி வைக்கின்ற கால்களுக்கு ஏ துள்ளவாய் மாடசாமி துத்தி எப்போ சொல்ல இடமா ஏ காலப்பந்தான் ஒரு கையில ஏ கையருவா மறுகையில ஏ அண்ணா விதவாய் மாடசாமி உங்க வேட்ட பந்தான் ஒரு கையில ஏய் வீச்சருவா ஒரு கையில ஏ ஆனப்பந்தான் ஒரு கையில ஏ அண்ணா வைதளவாய் மாடசாமி அஞ்சு மாணி குல்லாவா ஏ அறையில் ஒரு சல்லேடம்மா ஏ வல்லையே ஆமா ஒரு கையிலே ஏ வாய்த்த தளவாய் மாடசாமியே கே வாழாயுதம் ஒரு கையிலே நீ உலகத்திலே பெரிய தெய்வம்.
போட் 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 ஓடியா ஓடிவா. ஓடியா ஓடியா. போட் போட்
ஏ அண்ணா தளவாய் மாடசாமியே சாமி உன்ன போல தெய்வம் தானே. ஏ உலகம் தண்ணியில பார்க்கலையே. ஏ காடு பந்தம் கையில எடுத்து ஏ காடு சுத்தி வருவானா. ஏ அண்ணா வீதளவாய் மாடசாமியே ஏ ஆண்ட வந்தளவாய் மாடசாமியே ஏ ஆண்ட வந்தளவாய் மாடனோடு ஏ அன்னை இவன பேச்சியம்மா பேச்சியோடு பிரம்மசத்தியே ஏ ஒண்டிக்கல்ல இருளப்பேனா ஏ சட்டநாதன் சேத்திரபாலன் ஏ சாமி சங்கிலி பூதத்தோடு ஏ சாமி சங்கிலி பூதத்தோடு ஏ ஆண்டவன் பேச்சு சுடலையோடு ஏ சீலியோ மாடனோடு ஏ நீக்கிலி மாடசாமி ஏ பதலகண்டி அம்மனுமாய் ஏ சத்தகண்ணி ஏழு பேரா ஏ முண்டனோடு பட்டவராயன் ஏ முக்கண்ணி இசக்கியம்மா ஏ பாப்பாத்தியா அம்மனோடு பெரும்புடையார் ஐயன் படை பெரு வேம்புடையார் ஐயன் படை ஏ மேகலிங்கலத்த படைகளோடு ஏ பட்டவராய அடுக்கு சோழல ஏ ஆண்டவனான சிவன் பெருமாள் ஏ இருளப்ப சாமியோடு ஏ ஒண்டிக்கல்ல இருளப்பானா ஏ உயர்வான தளவாய் மாடன் ஏ சட்டநாதன் சங்கிலி பூதம் பேச்சியோடு பிரம்மசத்தியே ஏ பேயாண்டி சுடலை மாடன் ஏ பல ரூபம் கொண்டவனாம் ஏ பல வேஷ கரையனோடு ஏ நீக்கிலிய மாடசாமி ஸ்ரீ நீக்கிலிய மாடனோடு ஏ ஒத்த பந்தான் கையுமாக ஏ நீக்கிலி மாட சாமிதானே ஏ அலறி சத்தம் போடுதானே ஏ அத்த சாம நேரத்திலே வேழ நல்ல வேழை சுவாமி ஏ பாதகண்டிய அம்மானோடு ஏ சத்தேகண்ணிய மகனோவான் ஏ சத்தேகண்ணிய பாப்பாத்தியே ஏ அடுக்கு சுடலை முண்டனோடு ஏ பட்டவராய சாமியோடு ஏ பாங்கான இசக்கியம்மா ஏ முப்பந்தல் நீலியம்மா ஏ பலகநல்லூர் நீலியோடு ஏ நீலியான இசக்கியம்மா ஏ அன்னைவான பேச்சியம்மா ஏ நீக்கிலே மாடனோடு ஏ இருபத்தோரு தேவதையா ஏ அறுபத்தோரு கூட்டரவா ஏ ஐயங்காட்சி பெப்படைகள் ஏ ஆளாளி போடுதையா ஏ ஏமசாம நேரத்தில் ஏ எடகுலுங்க சாமம் போலே ஏ நஞ்சி ஓட்ட நெஞ்சருக்கும் நடிச்சாம நேரத்தில் யாரு எப்பவும் யாரு பெப்படைகள் ஏ ஆண்டவன் நாடுக்கு சுடலையோடு ஏ முண்டசாமி பேச்சியம்மா ஏ மூர்க்கமுள்ள சுடலை மாடன் ஏ மையா நான் காத்தவனே ஏ மாயாண்டி மாசுடலை ஏ ஆதிகையிலை பிறந்த பிள்ளை ஏ அடுக்கு சுடலை மாடசாமியே ஏ பேயாண்டி முண்டனோடு ஏ பிணந்தினோ சுடல தெய்வம் வேழ நல்ல வேளை சுவாமி ஏ விளையாடும் சமயம் ஐயா ஏ அதிபதி சுடலை மாடனோடு ஏ ஐயங்காட்சி பெப்படைகள் ஏ ஆண்டவன் சுடலை மாடனோடு இங்க அண்ணா வீதளவாய் மாடனோடு ஏ நீக்கியலே மாட சுவாமி ஏ அவண்டிகள் இருளப்பனா ஏ இருளப்ப சாமியோடு ஏ அரசு மகன் தபசிநாதன் ஏ அண்ணா விசரணிந்த பெருமாளோடு ஏ அண்ணா விசரணிந்த பெருமாளோடு ஏ தளவாய் மாடனோடு ஏ சட்டநாத சாமியுமாய் ஏ சாமி சங்கிலி பூதத்தானோ ஏ பேச்சியம்மா பிரம்மசத்தியே ஏ சுடலை மாடனோடு ஏ பலவேஷக்கார சுவாமியே ஏ நீக்கியலே மாடனோடு ஏ பலகண்டிய அம்மனோடு ஏ சப்தகண்டிய அம்மனுமாய் ஏ அடுக்கு சுடலை மாயாண்டியே ஏ ஆயிரத்தெட்டு தேவதைக்கோ ஏ அதிபதி ஆடுக்கு சுடலை மாடன் ஏ ஆனம் பந்தாங்கையுமாக ஏ ஆளாடி போடுதானே ஏ முண்டசாமி தேவதையோ ஏ பட்டவராயனோடு ஏ எந்த ஈசகியம்மா ஏ பாப்பாத்தியா அம்மனோடு ஏ ஐயங்காட்சி படைகளோடு ஏ ஐயம்பதி தேவதையோ இவர் வேம்புடையார் ஐயனோடு அதிபதிய வேறு வேம்புடையார் ஏ ஓவுடையார் வெட்டி வாழும் ஏ மேகலிங்க சாஸ்தாவோடு ஏ இருபத்தோரு தேவதையோ ஏ அறுபத்தோரு குட்டரவோ ஏ ஐயங்காட்சி வெப்படைகள் ஏ ஆளாளி போடுதையா ஏ ஆடுவாரம் பாடுவாரம் ஏ ஆளாளி வாராம்.
ஓட் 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 ஓடியா ஓடியா. ஏ தொடலா. ஏய். ஓடியா ஓடியா. ஓட் ஓட் ஓட். ஏய். ஓடியா ஓடியா. ஏய். ஓட் ஓட் ஓட்.
ஏ வேலை நல்ல வேலை சுவாமி, ஏ விளையாடும் சமயம் ஐயா, ஏ சமயம் நல்ல சமயம் தானே, ஏ சதிராடும் வேலைதானே, ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா, ஏ சக்தி உள்ள தளவாய் மாடா, தளவாய் மாட சாமி கதைய பாட ஆ கதைய பாட, ஏ சக்தி வேல் முருகா உன்னை அடவான் கதையே பாடு. மதன தர்க்க ராசம் மன்னன், ஏ ராஜ மன்னனா, ஏ மங்கையான தர்க்கா தேவியே ராஜே மன்னன், யா தருகவன மதில தர்க்கம் மூடி ராஜம் மன்னன் அவன் மனைவி தர்காவல்லி கொண்டவனும் தேவியுமாய் கூடி வாழுங்காலத்தி குழந்தை அது இல்லாமல் தர்க்கம் மூடி தர்க்கராஜன் கடவுள் பகவானை நோக்கி எல்லோ கடுந்தவான் செய்தல்லவோ கடுந்தவத்தின் பயனாலே கை குழந்தை வரங்கள் பெற்று மன்னன் தர்க்கராஜன் தானே தன் மாளிகை தன்னில் வந்து அவர்கள் கொண்ட வேனோ தேவி.